வீற்றிருக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் சான்றவை பண்பாளர்களுக்கும் மேடைக்கு முன்பாக வீற்றிருக்கின்ற ஆன்றோர்கள், சான்றோர்கள், கல்வியாளர்கள், மாணவர்கள், மாணவிகள், உங்கள் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். உண்மையிலேயே இந்த நிகழ்வு நான் முதல் முறையாக பார்க்கின்ற ஒரு நிகழ்வு, நெஞ்சத்தை நெகிழ்ச்சியாக்கிய நிகழ்வு. இந்த நிகழ்வில் தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு என்று மாணவர்களை கற்க, கல்வி கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள தூண்டுகின்ற நிகழ்வு. இங்கே நாம் வருகின்ற பொழுது நாம் பள்ளி அளவிலே, மாவட்ட அளவிலே முதலிடம் பெற்று வந்திருக்கின்றோம். இது ஆரம்பம் தான். இதற்கு அடுத்ததுதான் தொடர்ந்து நம்முடைய பயணம் மேற்கொள்ள வேண்டிய நிலையில் உள்ளோம். மாணவர்களுக்காக ஒரு சின்ன வசனம், யார் விடை சொல்கிறீர்கள் என்று பார்ப்போம். திரைப்படம் கண்டுபிடியுங்கள். ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சினிமா பேர்ல கூட கல்வி பத்தி சொல்லிட்டு வரனால சொல்றேன். சிதம்பரம் காசு பணத்தை சேர்த்து நான் பிடுங்கிக்குவாங்க, காடு தோட்டத்தை சேர்த்து நான் எடுத்துக்குவாங்க, கல்வி மட்டும்தான் கடைசி வரைக்கும் வரும் அப்படின்னு ஒரு படத்துடைய கிளைமேக்ஸ் சீன்ல வரும். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நினைவு இருக்கா? ஒரு நடிகர் ஜெயிலுக்கு போகும்போது கடைசியா கிளைமேக்ஸை சொல்லுவார். ஏன் அப்படின்னா திரைப்படத்துல கூட கல்வியின் முக்கியத்துவத்தை சொல்லுகின்றார்கள். இன்றைக்கு திரைப்படங்கள் எல்லாம் சாட்டை, அப்பா போன்ற படங்கள் கூட கல்விக்கு முக்கியத்துவம் தருகிறார்கள். நம்முடைய தமிழக அரசு நம்முடைய மாணவர்கள் தமிழ்நாட்டிலே கல்வி பயிலக்கூடிய அனைத்து தனியார் பள்ளி, மெட்ரிக் பள்ளி, சிபிஎஸ்இ ஸ்கூல் அனைத்து பள்ளி மாணவர்களும் தான் வாழ்வில் முன்னேற வேண்டும் என்று இந்த நூலை போட்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியுமா இன்றைக்கு தெரியவில்லை. தயவு செய்து உங்கள் படிக்கின்ற பள்ளியிலே இந்த நூல் இருக்கும். இதை நீங்கள் வாங்கி கண்டிப்பாக படிக்க வேண்டும். உள்ளே என்ன இருக்கிறது என்பதை மட்டும் மேலோட்டமாக சொல்லிக் கொள்கிறேன். நாம்
ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் நாலஞ்சு ஆண்டுகள் வந்து மறுபடியும் அவங்களோட வெற்றி நடை தொடங்கி இருக்கிறது. தொடர்ந்து இந்த மாணவர்களை ஊக்கு.
அறிவிப்பாளர் ஜேசி கே ஆனந்த்குமார் அவர்களை அன்போடு மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி தலைவர் அவர்களே. அடுத்ததாக ஒரு இனிய பணிக்காக நன்கொடையாளர் கோத்தை.